ஒரு அழகான காட்டில் பச்சை மரங்கள் நிறைந்த இடத்தில் ஒரு சுறுசுறுப்பான குரங்கு வாழ்ந்தது. அது புத்திசாலிதான், ஆனால் எப்போதும் சோம்பேறித்தனமாக இருந்தது. ஒரு நாள் அது குளம் அருகே உட்கார்ந்து இனிய பழங்களை சாப்பிட்டுக் கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் ஒரு குருவி பறந்து வந்து மரத்தில் அமர்ந்தது. அது குரங்கைக் கண்டு ஆச்சரியப்பட்டு கேட்டது, குரங்கே, நீ இப்படி எப்போதும் சாப்பிட்டு மட்டும் இருக்கிறாயா? வேலை செய்யவே மாட்டாயா? குரங்கு சிரித்துக்கொண்டு, ஐயோ, வேலை செய்ய வேண்டுமா? பழம் மரங்களில் கிடைக்கிறது. நான் குதித்து எடுத்து சாப்பிடுகிறேன். அதுதான் என் வேலை. ஆனால் குரங்கே, குருவி சொன்னது, எல்லா நாட்களிலும் பழம் கிடைக்காது. நீ எதையாவது சேமித்து வைக்கலாம். எனக்கு பசிக்கு தண்ணீர் இருக்கிறது, பழம் இருக்கிறது, சுகம் இருக்கிறது. நாளை பற்றி யோசிக்க வேண்டுமா என்று குரங்கு சிரித்தது. அந்த நேரத்தில் திடீரென்று வானம் கருமையாகி கடுமையான மழை பெய்யத் தொடங்கியது. மின்னல், இடிமுழக்கம், சூறாவளி காற்று. குரங்கு நடுங்கி ஓடிப்போய் ஒரு பெரிய மரத்தினடியில் தஞ்சம் புகுந்தது. மழை சத்தம் மெதுவாக தொடர்கிறது. அங்கே ஒரு சிறிய முட்டைக்கோஸ் செடி இருந்தது. அது ஒரு குடை போல பச்சை இலைகளால் மூடப்பட்டிருந்தது. அதன் கீழ் சில சிறிய மிருகங்கள் தஞ்சம் புகுந்திருந்தன. ஒரு நண்டு, ஒரு வண்டு, ஒரு பாம்பு குட்டி, மேலும் குருவியின் நண்பர்கள் எல்லாம். அவர்கள் குரங்கைக் கண்டு சிரித்தனர். ஆஹா, இப்போது வேலை செய்யாததற்கான பலன் வந்துவிட்டது. குரங்கு மெல்ல வெட்கத்துடன், மன்னிச்சிடுங்க, இனி நானும் உங்களுடன் சேர்ந்து வேலை செய்து மழைக்காலத்துக்கு தயாராகிறேன் என்றது குரங்கு. மழை நின்றதும் அனைவரும் சேர்ந்து மரக்கிளைகளால் ஒரு அழகான குடிசை கட்டினர். அந்த நாள் முதல் குரங்கு சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு உழைப்பின் மகிழ்ச்சியை உணர்ந்தது. அந்த நாள் முதல் குரங்கு ஒரு பாடம் கற்றுக்கொண்டது. உழைப்புதான் உண்மையான சந்தோஷம்.